ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து வந்த ஒரு முக்கியமான ஜிஓ பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள்லாம் வந்து மாணவர்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து செஞ்சுட்டு வராங்க. அதாவது மாணவர்களுக்கான ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது. அது வந்து புக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து, யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து இன்னும் நிறைய விஷயங்கள். அப்போ இது எல்லாமே வந்து சரியாக மாணவர்களை போய் சேருதா, மாணவர்கள்கிட்ட வந்து அரசாங்கம் எப்படி வந்து இந்த பொருட்கள் எல்லாம் தராங்களோ இல்லை இந்த உதவிகள் எல்லாம் தராமோ அது எல்லாமே வந்து சரியான மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் வந்து போய் சேருதா அப்படிங்கிறத வந்து கண்காணிக்கிறதுக்காக சில ஆஃபீஸர்ஸை வந்து இப்போது அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, மானிட்டர் பண்ணுறதுக்காக. அந்த மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் ஒவ்வொருத்தவங்களுமே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான். ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க எப்போ வேணும்னாலும் ஸ்கூல்ஸில் வந்து விசிட் பண்ணலாம். அண்ட் என்னென்ன திட்டங்கள் வந்து மாணவர்களுக்கு கொண்டு வந்தாங்களோ அதெல்லாம் கரெக்டாக வந்து மாணவர்களை போய் சேருதா அப்படிங்கிறத எப்போ வேணாலும் அவங்க செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸு, அதுக்கப்புறம் மற்ற மாணவர்கள் சார்ந்த அந்த ஸ்கீம்ஸ், ப்ரோக்ராம்ஸ் இதெல்லாம் கரெக்டாக வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக பிள்ளைங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். அப்போது சேர்த்துருங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத விட சேர்க்குறாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணால் தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இவங்க தான் வந்து அந்த ஆஃபீஸர்ஸ். எப்போ வேணாலும் எந்த ஸ்கூலுக்கு வேணாலும் அவங்க வந்து விசிட் வருவாங்க. அதனால் எப்போவுமே வந்து ஒரு விஷயம் பள்ளிக்கல்வித்துறை வந்து மாணவர்களுக்காக செய்ய சொல்கிறாங்களா இல்லை ஆசிரியர்களை செய்ய சொல்கிறாங்களா அப்படின்னா அதை வந்து அவங்க கொடுத்துருக்க அந்த டேட்டுக்குள்ளே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிறது இதனுடைய முக்கியமான அம்சம். இதில் வந்து பாருங்கள், புதுக்கோட்டை, செங்கல்பட்டு ஒவ்வொருத்தவங்களும் என்ன ஸ்கீம் அப்படிங்கிறது உட்பட வந்து சொல்லியிருக்காங்க. எங்கே எதில் இருக்காங்க அவங்களோட டெசிக்னேஷன் அப்படிங்கிறது உட்பட. ஃபஸ்ட்டு பாருங்கள், சங்கர், டாக்டர் பி சங்கர் ஐஏஎஸ், இவங்க வந்து Managing Director, Tamil Nadu Text Book and Educational Services Corporation, Chennai 6ல் வந்து இருக்க ஆஃபீஸர். இவங்க எந்த டிஸ்ட்ரிக்டை வந்து மானிட்டர் பண்ணுவாங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். ஸோ அதே போல் தான் ஒவ்வொருத்தவங்களுடைய நேமு, அப்புறம் அவங்க எந்த டிஸ்ட்ரிக்டை வந்து மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து யார் மானிட்டரிங் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு விஷயம்னாலும் நம்மளுடைய ஒர்க்கில் நம்ம எப்போவுமே கரெக்டாக இருக்கணும். யாருக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஏன்னா நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு வரப்ப அதை யார் வந்து செக் பண்ணாலும் எப்படி வந்து செக் பண்ணாலும் அது கரெக்டாக தான் இருக்க போகுது. சரியாக நம்ம வேலை செய்யாமல் எங்கேயாவது வந்து தவறுதல் பண்ணுறோம், இல்லை எப்போயாவது வந்து மிஸ் ஆகிடுச்சு சரியாக செய்யாமல் அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து நமக்கு அந்த பயம், தேவையில்லாத டென்ஷன் எல்லாம் வரும். ஸோ கொடுக்குற ஒர்க்கை கரெக்டாக வந்து செஞ்சோன்னா எந்த ஒரு பயமும் வந்து கிடையாது. ஸோ இவங்க எல்லாம் மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க.
அண்ட் இவங்க விசிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, இவங்களோட விசிட் வந்து எவ்ரி மந்த் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மந்த்தும் அவங்க விசிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மந்த்து 5க்குள்ளார வந்து அவங்க அதுக்கான ரிப்போர்ட், இன்ஸ்பெக்ஷன் போனாங்க இல்லைங்களா, அதுக்கான ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிடணும் கண்டிப்பாக. அதே போல் இவங்க வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மட்டும்தான் வந்து போயிட்டு விசிட் பண்ணணும் அப்படின்னு இல்லை. If necessity arises, அவங்களுக்கு வந்து தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற மற்ற டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் அவங்க போயிட்டு கண்டிப்பாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த விசிட் அப்போ நம்ம இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதை தாண்டி டீச்சிங் ஸ்டாஃப் கிட்டே இருந்தோ இல்லை நான் டீச்சிங் ஸ்டாஃப் கிட்டே இருந்தோ ஏதாவது க்ரீவன்சஸ் வந்து அவங்களுக்கு இருக்குது, ஏதாவது கோரிக்கைகள் இருக்குது, ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அதை கண்டிப்பாக வந்து அவங்க காது கொடுத்து கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி ஆன் சாட்டர்டேஸ் அந்த மாதிரி வந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி இந்த மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பற்றி நல்லா தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்கள தான் வந்து மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து அந்த இம்ப்ளிமெண்டேஷன் எல்லாம் கரெக்டாக போகுதா, ப்ரோக்ராம்ஸ் அண்டு ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்கூல்ஸில் இதெல்லாம் தான் வந்து செக் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா இது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறதும் வந்து நம்ம ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் வருது இல்லைங்களா? அதே போல் இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணுற நிறைய பேர் டெம்ப்ரவரி டீச்சராக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணிட்டு போனவங்க நிறைய பேர் வந்து ஹைடெக் லேபில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து அங்கே விசிட் வந்து வருவாங்க. ஏன்னா எம்எஸ்சில் எப்படி வந்து டேட்டாஸ் எல்லாம் கரெக்டாக ஸ்டோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு ஹைடெக் லேப் எப்படி வந்து ஃபங்க்ஷன் ஆகுது, ஸ்டூடெண்ட்ஸோடைய அட்டண்டன்ஸ், அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. அப்போ கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் கிளியராக வந்து மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இவங்க வந்து எப்பயாவது ஒரு டைம் வந்து விசிட் வர போகிறோம் அப்படின்னு சொல்லலை. இந்த இன்ஸ்பெக்ஷன் வந்து மந்த்லி ஒன்ஸ் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் அது எப்போ வேணாலும் நடக்கலாம், இந்த ஸ்டார்டிங்கில் வருமோ இல்லை எண்டிங்கில் வருமோ. ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்து 5த்துக்குள்ளார அவங்க வந்து ரிப்போர்ட் வைக்கணும் அப்படின்னா அவங்க எப்போ வேணாலும் வந்து வருவாங்க. ஸோ உங்கள் டியூட்டிஸை வந்து நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து இப்போ நமக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக என்ன ஈவெண்ட் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலை திருவிழா தான். இந்த கலை திருவிழாவுடைய நோக்கமே வந்து மாணவர்கள்கிட்ட ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய நிறைய கலைகளை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கலை திருவிழாவை வந்து சிறப்பாக நடத்திட்டு வராங்க. பள்ளி அளவில் போட்டிகளில் பங்கேற்ற மாணவர்கள், பள்ளிகளுடைய எண்ணிக்கை இதெல்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பாருங்கள். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அண்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தோன்னா பள்ளிகள் கிட்டத்தட்ட 37,470 பள்ளிகள்லேருந்து 6,61,288 மாணவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. 3 to 5ன்னு பார்க்குறப்ப 37,692 பள்ளிகள், 12,30,375 மாணவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. 6 to 8ல் வந்து 16,316 ஸ்கூல்ஸு, இதில் வந்து 14,08,489 மாணவ மாணவிகள் பங்கேற்றிருக்காங்க. 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்புன்னு பார்க்குறப்ப 7,654 பள்ளிகள்லேருந்து 8,16,531 மாணவ மாணவிகள் பங்கேற்றிருக்காங்க. 11 12ன்னு பார்க்குறப்ப 3,996 பள்ளிகள்லேருந்து 5,85,733 மாணவ மாணவிகள் பங்கேற்றிருக்காங்க இது வரைக்கும் இந்த கலை திருவிழாவில். பெரியார் நினைவு சொற்பொழிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு பெரியாருடைய பிறந்த நாள் அப்போ. இதுக்கு வந்து வினாடி வினா போட்டி வந்து நடைபெற்றுச்சு. அந்த வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டுச்சு. பரிசு வழங்கினவர் வந்து மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கத்தில் தான் வந்து இந்த விழா நடைபெற்றுச்சு. சமூக நீதி சார்ந்த தந்தை பெரியார் நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இந்த வினாடி வினா போட்டி வந்து நடைபெற்று இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கினது ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. ஃபைனலாக ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸு. அதாவது நம்ம உலகின் முதன்மை கல்வி நிறுவனங்களில் அரசு பள்ளி மாணவர்கள் நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க. அரசின் கல்வி நலத்திட்டங்கள் மூலமாக பயிற்சி பெற்ற 525 அரசு பள்ளி மாணாக்கர்கள் இந்த உலகின் முதன்மை கல்வி நிறுவனங்களில் பயிலக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்காங்க. இது ரொம்ப ஹாப்பியான ஒரு நியூஸு. இந்த மாதிரி பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.